வணக்கம் மக்களே. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஃபஸ்ட்டு மார்க்கெட் வந்து கம்மிங் வீக் எப்படி இருக்குது அப்படின்னு, தென் ஜென்ரலாக வந்து எக்கனாமியில் எப்படி இருக்குது, இந்த ட்ரம்ப் பையன் என்ன பண்ணியிருக்கான்னு வந்து மற்ற கண்டிஷனில் என்ன அப்படிங்கிறத பற்றி பேசலாம், டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னு. ஓகே, ஃபஸ்ட்டு வந்து மார்க்கெட் பொறுத்தவரை நிஃப்டி அன்ஸ்டேபிள், இருபத்தி நாலாயிரத்தி எட்நூறு நல்ல சப்போர்ட்டாக இருக்கலாம். அது வந்து நல்லா கேப் இருக்குது இல்லைங்களா, நான் பின்னாடி சார்ட்டில் காட்டுறேன். சிம்பிள், இருபத்தி நாலாயிரத்தி எட்நூறு கீழே பிரேக் பண்ணிடுச்சுன்னா கொஞ்சம் கஷ்டமாயிடும். அப்புறம் வந்து ஒன்று சொல்கிறதுக்குன்னா ஹெவி ஃபால் வெள்ளிக்கிழமை நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா ஒரு மாதிரியான ப்ராஃபிட் புக்கிங்கு, அது ஏன் வந்தது எதுக்கு வந்துன்னு அதுக்கிட்ட கேட்க முடியாது. ஏன்னா மிட் நிஃப்டிங்கிறது ஒரு மெண்டலான், அது அது விருப்பத்துக்கு தான் அது போகும். மேனுப்புலேஷன் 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 அப்படிங்கிற மாதிரி தான் அது வந்து எப்பவுமே வந்து போய்கிட்டே இருக்குது. தென் முக்கியமானது வந்து பேங்க் நிஃப்டி ஆல்ரெடி வந்து ஒரு கேப் ஃபில்லிங்கை வந்து பண்ணி ஆல்மோஸ்ட் வந்து டபுள் பாட்டம் இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, இன்னும் கீழே வர வேண்டியது, அது வர பார்க்குறான். உடனே மேலே போயிடும். மேபி மண்டே வந்து ஒரு சின்ன கேப் அப் இருக்கலாம். ஏன்னா வந்து நான் என்ன நினைக்கிறேன்னா யூஎஸ் மார்க்கெட் க்ரீனாக இருக்குது, அதனால் ஏதாவது கேப் அப் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஆனால் அன்ஸ்டேபிளாக தான் இருக்க போகுது. மோஸ்ட்டாக வந்து மார்க்கெட் வந்து லாஸ்ட் வீக் ரேஞ்சுக்குள்ளே வாலட்டைலாக க்ளோஸ் ஆகிற வாய்ப்பு தான் இருக்குது இந்த வீக், அதாவது மந்த்லி எக்ஸ்பைரிங்கிறது. சரியா? ஃபர்தராக நான் வந்து எண்டில் வந்து நான் லெவல்ஸை காட்டுறேன் அண்ட் வந்து நம்ம குரூப்லேயே அப்டேட் பண்ணுறேன். தென் லைவில் இன்னும் பெட்டராக இருக்கும் நம்ம வந்து இன்ட்ராடே லெவல் பார்க்கும்போது. சரி, அடுத்த விஷயம் அப்படிங்கிறது இந்த ஜிஎஸ்டியோட ரெடியூஸ் அளவு இருபத்தெட்டு பர்சன்டேஜ்லேருந்து பதினெட்டு பர்சன்டேஜ், பத்துலேருந்து ஏழு, இந்த மாதிரியான இறக்கிறதா நிறையா சொல்லியிருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயமானா? ஆமாம், நல்ல விஷயந்தான். மேபி மக்கள் வந்து இப்போ ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு ஒரு கார் வாங்குறாங்க அப்படின்னா அதில் ஜிஎஸ்டி சொல்லப்போனால் உங்களுக்கு, அதாவது ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்குறீங்க அப்படிங்கும்போது அது இப்போ இருபத்தெட்டுலேருந்து பதினெட்டு வருது அப்படின்னா அப்போது கிட்டத்தட்ட வந்து டென் பர்சன்டேஜ் வந்து நீங்கள் உங்களால் சேமிக்க முடியும்ல. அதே மாதிரி தான் சின்ன சின்ன வாங்குகிற விலை கம்மியாயிருச்சுன்னு மக்கள் வந்து கூடுதலாக வாங்கலாம். இது வாங்குறதுக்கு மக்கள்கிட்ட காசு இருக்கானா இருக்குது. ஏன்னா வந்து அதுக்கு தான் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி ஆர்பிஐ என்ன பண்ணாங்க, பேங்க்ஸுக்கான ரிசர்வ்ஸை வந்து அந்த பர்சன்டேஜை குறைச்சி விட்டாங்க. அதனால் நிறைய கடன்கள் கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்குது. யூஎஸோட சான்சஸ் நான் அது வந்து நம்மளை சான்ஸ்ல அது வந்து அவங்க அப்படி தான் மென்ஷனும் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக யூஎஸ்ல வந்து டேரிஃப் கரெக்டாக அது எப்படி இருக்குது, twenty five to fifty percentage போகுது. இப்போ ஆகஸ்ட் டுவெண்ட்டி செவன்த்துன்னு நினைக்கிறேன் அது வந்து நமக்கு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. அன்னையிலேருந்து வர எல்லா இதுக்குமே வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இந்தியன் இதுக்கு வந்து டேக்ஸ் அதிகப்படுத்துறது அப்படிங்கும்போது அது பா பாதிக்காதானா நமக்கு வந்து டைரெக்டாக வந்து சின்ன சின்ன ராம், அதாவது பெரிய இப்போ ஒரு காரவே நம்ம வந்து யூஎஸ்க்கு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம்னா இல்லை, அதனால் மோட்டார் செக்டருக்கு பிரச்சனை இல்லை. இந்த மாதிரியான நிறையா இது இருக்குது. ஆனால் காரோட உதிரி உதிரி பாகம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரியான சின்ன சின்ன இது வேணால் அனுப்புகிறாங்க. மே மேஜராக அஃபெக்ட் ஆக போகிறது வந்து அது ஃபார்மா செக்டார் தான். ஐடியை பொறுத்தவரை சர்வீஸு, அதனால் வந்து ஹார்பரில் நிறுத்தி என்ன பொருளை எடுத்துகிட்டு வரேன்னு அவங்க மேலே டேக்ஸ் போட முடியாது, எல்லாம் டிஜிட்டல்லையே நடந்து முடிஞ்சிடும். அதனால் அது ப்ராப்ளம் இல்லை. ஆனால் மோஸ்ட்டாக மார்க்கெட்டுங்கிறது நீ சொல்லப்போனால் ப்ளூ சிப் கம்பெனிஸ்லாம் வந்து ஸ்டேபிளாக தான் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வேறு ஏதாவது ஒரு பெரிய லெவலில் வந்து பேட் நியூஸ் வந்து அஃபெக்ட் பண்ணுற மாதிரி ஏதாவது இருக்கானா பக்கத்தில் எதுவுமே இல்லை. உள்ளேயும் வந்து முடிஞ்ச அளவுக்கு கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரி ஜிஎஸ்டி குறைச்சி அண்ட் பேங்க்ஸ் வந்து நிறைய கடன் கொடுக்கறது அதெல்லாம் வந்து இப்போ நான் சும்மா நம்ம பார்த்துட்டோம்னாலே முதல்ல வந்து நிறைய ப்ரூஃப்ஸாக அது இதுன்னு கேட்பாங்க. இப்போல்லாம் கடன் வந்து கூப்பிட்டு கொடுக்குறாங்க. நீங்கள் ஐடி ஃபைல் பண்ண ஃபைல் பண்ணி ஆகணும்பாங்க, அப்போ தான் கடன் தருவேன். இப்போ ஐடி ஃபைல் பண்ணினாலும் வந்து நிறைய நான் பேங்கிங் ஃபினான்ஷியல் கம்பெனிஸ்லாம் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வரையும் மினிமம் லோன்ஸ் அப்படிங்கிறது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அப்போ நான் பேங்கிங் பேங்கிங் ஃபினான்ஷியல் கம்பெனிஸும் சரி பேங்கிங்கும் சரி லோன்ஸை கொடுத்து மக்கள்கிட்ட வந்து பொருட்கள் வந்து அதை அதிகப்படுத்த பார்க்குறாங்க. ப பணத்தை வந்து சுழற்சி கொண்டு வர பார்க்குறாங்க. அண்ட் கவர்மெண்ட்டும் டேக்ஸை குறைக்க பார்க்குறாங்க. அப்படிங்கும்போது அந்த இதில் ஒரு பிரச்சனை இல்லாமல் கவர்மெண்ட் எப்படியாவது மார்க்கெட்டை மேலே தூக்கிட்டு போகணும்னு பார்க்குறாங்க. அண்ட் குளோபல் பாலிட்டிக்ஸு அது எப்படி போகுது, அது ர ரஷ்யன் உக்ரைன் வார் முடியறதுல இருக்குது. ஏன்னா வந்து இந்தியாவோட டேக்ஸ் வந்து இந்தியா மேலே போட்டுக்கிற ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டேக்ஸ் கட் ஆகும்னா கண்டிப்பாக ரஷ்யன் உக்ரைன் வார் நின்னா அவங்க டேக்ஸ் போட்டதுக்கான காரணமே இல்லாமல் போயிடும்ல. மோஸ்ட்டாக வந்து இப்போ அதிகமாக யூஎஸோட அஃபீஷியல்ஸ் வந்து என்ன வந்து ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறாங்கன்னா, இந்தியா வந்து இந்த வாரை யூஸ் பண்ணி லாபம் சம்பாதிக்கிறாங்க. அவங்க மக்களுக்காக மட்டும் அவங்க வந்து பெட்ரோல், அதாவது சாரி க்ரூட் ஆயில் வாங்குறது கிடையாது. அவங்க பெட்ரோலாக வந்து அதை ரிஃபைன் பண்ணி அதை யூரோப்ஸ்க்கும் மற்ற கண்ட்ரீஸ்க்கும் விற்கிறாங்க அப்படிங்கிறது அவங்களோட குற்றச்சாட்டு. ஆமாம், நம்மளும் அதை பண்ணுறோம். ஆனால் வந்து அது நம்மளோட மக்களின் தேவைக்கும் இருக்குது அண்ட் வந்து கம்பெனிஸோடது இருக்குது. நம்ம வந்து க்ரூடு வாங்கி என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது. சரி, ஓகே, அது இருக்கட்டும். அதான் இந்த மாதிரியானது. அது வந்து ரஷ்யன் உக்ரைன் வாரில் தான் நிற்கிறதா இருக்குது. அந்த இது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வைக்க போகிறானா இல்லையா அப்படின்னு இருந்தாலும் அது ஒரு பேட் நியூஸ் தான். டைரெக்டாக அஃபெக்ட் ஆகுது இல்லை அப்படிங்கிறத விட இனியும் அவங்க வந்து இந்தியா இதுக்கு மசியல அப்படிங்கும்போது போரும் நிற்கலனா வேறு எதையாவதுல ப்ரெஷர் கொடுப்பாக்க பார்ப்பாங்க. அண்ட் வந்து யூஎஸோட அந்த ஒரு ஆதரவு லை லைட்டாக இருந்து நம்ம வந்து இப்போ சைனா கூடயும் வந்து பேச ஆரம்பிச்சது. அது ஒரு இதாக யூஎஸ் அஃபீஷியல்ஸ் பேச ஆரம்பிக்கிறாங்க. சைனா பக்கம் வந்து இந்தியா சாயிறாங்க, அதை பண்ணுறாங்க இதை பண்ணுறாங்க. நம்ம சாயில ஜஸ்ட்டு வந்து எல்லா டோஸையும் நம்ம ஓப்பன் பண்ணி வச்சுக்கணும் எப்பவுமே குளோபல் பாலிட்டிக்ஸில். அது கவர்மெண்ட் பண்ணுது. ஓகே, அதான் மார்க்கெட்டை பொறுத்தவரை பார்த்துட்டு அதனால் வந்து ஒரு டயெல்லாம் மூளை தான் இருக்கும், மேலேயா கீழேயா அப்படிங்கிறதெல்லாம் போகும். க்ளோசிங் ஏற்கனவே சொல்லியாச்சு, நம்ம வந்து லைவில் அதை பார்ப்போம். லெவல்ஸ் வந்து நம்ம குரூப்பில் நான் அப்டேட் பண்ணுறேன். அண்ட் வந்து நன்றிகள் பொறுமையாக கேட்டது பார்த்ததுக்கு. அண்ட் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். And this video sponsor by Coin D C X. Description link இருக்குது. காயின் டிசிஎக்ஸை பொறுத்தவரையில் ஒரு கிரிப்டோ எக்ஸ்சேஞ்சு, இந்தியன் எக்ஸ்சேஞ்ச் தான். ஈஸியாக நம்மளால் வந்து எஸ்ஐபிலேருந்து நீங்கள் எஸ்ஐபி எப்படி மியூச்சுவல் ஃபண்டில் பண்ணுறீங்க அந்த மாதிரி கூட கிரிப்டோஸில் நீங்கள் வந்து இப்போ கிரிப்டோ லாஸ்ட் வீக்கில் பார்த்தா நல்லா ஏறி இருக்குது. இந்த மாதிரியான ஒரு ட்ரெண்டிங் வரும்போது நீங்கள் வந்து நல்லா இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி இன்னொரு மார்க்கெட்டை இன்வெஸ்ட் பண்ணலாம். ஏன்னா கிரிப்டோவும் இப்போ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் டூல் ஆயிடுச்சு. தாராளமாக ஒரு இந்தியன் எக்ஸ்சேஞ்ச் தான். கேஷ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுல உங்களுக்கு மேஜர் எந்த ப்ராப்ளம் இருக்காது. ஏன்னா ப்ரோ அந்த ஏன்னா முக்கால்வாசி பிடி பி டு பி அப்படி இப்படின்லாம் வந்து இருக்கிறனால அதில் ஏதாவது சிரமம் இருக்குமா நினைப்பாங்க. இல்லை எஃப்ஐயூன்னு சொல்லுவாங்க, ஃபினான்ஷியல் இன்டெலிஜென்ட். அவங்ககிட்ட ப்ராப்பராக வந்து தேவையான ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி லைசன்ஸ் எடுத்து தான் வந்து இந்த எக்ஸ்சேஞ்ச் நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் தாராளமாக வேணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற யூஸ் லிங்கை யூஸ் பண்ணி எஸ்ஐபி பண்ணலாம், ட்ரேட் பண்ணலாம், ஸ்விங் ட்ரேட் பண்ணலாம். நானும் அதில் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். தாராளமாக வேணுன்னா காயின் டிசிஎக்ஸ் நீங்கள் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க.